சிவாய. Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி மகிழ்கிறோம். பலருக்கும் ஒருவித சந்தேகம் ஹோமத்தை பற்றி ஏற்படுகிறது. ஒருவருக்கு ஆயுள் பலம் வேண்டி செய்யப்படுவது ஹோமமா யாகமா? இதுதான் நேயர்களின் கேள்வி. தேவதா உத்தேசேன திரவிய தியாகா யாககா என்று யாகங்களின் இலக்கணம் செய்யும் முறை செய்வதால் ஏற்படும் நற்பலன்கள் எல்லாவற்றையும் பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஜைமினி முனிவர் துவாதச லட்சணி எனும் நூலில் மிகவும் விரிவாக விளக்கியிருக்கிறார். இந்த சாஸ்திரம் மீமாம்சா சாஸ்திரம் என்று சமஸ்கிருதத்தில் போற்றப்படுகிறது. மிக உயர்ந்த தன்மையின் பொருட்டு திரவியங்களை தியாகமாக அர்ப்பணிப்பதே யாகம். இதுவே நம் நன்மைக்காக சிறிய அளவில் செயல்படுத்தப்படும் போது அது ஹோமம் என்று அறியப்படுகிறது. நம் ஆயுள் பலத்தாக செய்யப்படுவது ஆயுஷ்ய ஹோமம். பரிபூரண ஆயுளுடன் நிம்மதியாக வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனைகளில் முதன்மையானது ஆயுஷ்ய ஹோமம். இந்த ஹோமம் குறித்து போதாயனர் என்ற மகரிஷி விளக்கியுள்ளார். திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்களால் ஏற்படும் தோஷங்களுக்கு பரிகாரமாகவும், ஆயுள் அபிவிருத்தி செய்யவும், தேக ஆரோக்கியத்துக்காகவும் என்னவென்று காரணம் சொல்ல முடியாமல் ஏற்படும் மனவேதனைகளுக்கு தீர்வாகவும், மருந்துகளால் தீர்க்க முடியாத நோய்களிலிருந்து நிவாரணம் பெறவும், இப்போது இருப்பதை விட இன்னும் பல மடங்கு சுகமான வாழ்க்கையை அடைவதற்கும், ஆயுள் தேவதையின் அருள் ஆசி பெற்று பூரண ஆயுளுடன் உடல் மற்றும் மனநலம் குன்றாமல் வாழ்வதற்கும் ஜன்ம நட்சத்திர நாளில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஹோமத்தை செய்வது மிகவும் சிறப்பு. அதன் பலனாக நம்முடைய ஆயுள் பலப்படும், ஆயுள் வளப்படும், ஆயுள் அதிகரிக்கும். தீர்க்காயுளாக நாம் விளங்க வேண்டுமென்றால் ஒவ்வொருவரும் தமிழ் மாதங்களில் அவரவர் பிறந்த நட்சத்திர நாளன்று ஆயுஷ் ஹோமத்தை செய்து வருவது மிகவும் நல்லது. நம் வீட்டு குழந்தைகளுக்கும் ஒரு வயது நிறையும் பொழுது செய்ய ஆரம்பிப்பதை தொடர்ந்து முடிந்தவரை செய்து வந்தால் குழந்தைகள் மிக்க ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே 60வது ஆண்டு நிறைவுக்கு சஷ்டியவித பூர்த்தி என்று கொண்டாடுகிறார்கள். 70ற்கு பீமரத சாந்தி என்று கொண்டாடுகிறார்கள். இப்படி சதாபிஷேகம் என்று 80க்கு கொண்டாடுகிறார்கள். இப்படி 60, 70, 80 வயது வரை அப்படியே நாம் செய்து கொண்டிருந்தால் இந்த ஆயுஷ் ஹோமத்தால் உடல்நலம் விருத்தி அடையும். நீங்களும் ஆண்டுக்கு ஒரு முறை பிறந்த நட்சத்திரத்தன்று பிறந்த தமிழ் மாதத்தில் இந்த ஆயுஷ் ஹோமத்தை செய்து எல்லா வளமும் பெற்று வாழ்வீர்களாக. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.